கண்ணி வைக்குமானே அத்தியாயம் 34. எனக்கு திருமணமாகிவிட்டதா என்று தெரிந்து என்ன செய்ய போறீங்க விக்ரம் என்ற குரலில் திரும்பியவன் அங்கு அமிர்தன் நின்றிருப்பதைக் கண்டு ஆதிக்கே சற்று நேரம் என்ன சொல்வது என்று புரியவில்லை. அமிர்தனை பார்த்தபடியே அசையாது நின்றிருந்தான். அமிர்தன் உள்ளே வர பின்னாடியே பாட்டி கையில் ஆதர்ஷை தூக்கி கொண்டு வந்தார். அவரின் பின்னால் நாகேந்திரன், ராஜு மற்றும் மெர்லின் அறையினுள் வந்தனர். சொல்லுங்க விக்ரம், அப்படி கல்யாணமாகவில்லை என்றால் பெண் பார்த்து திருமணம் செய்து வைக்க போறீங்களா என்றான் இருந்த இடத்தை விட்டு அசையாமல். விக்ரம் அமிர்தனை எதிர்பார்க்கவில்லை. திடீரென கேள்வியும் எழுப்ப அவனால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. உண்மையை சொல்ல போனால் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அப்படியே நின்றிருந்தவனிடம் அவனிடமிருந்து எந்த பதிலும் வரப்போவதில்லை என்று அறிந்த அமிர்தன், எனக்கு கல்யாணமாகிவிட்டது என்ற பெரிய இடியை விக்ரமின் தலையில் இறக்கினான். இதை கேட்டவுடன் விக்ரமிற்கு அழுகையுடன் ஆத்திரம்தான். அதைவிட ஆர்னி அமிர்தன் மேல் வைத்த காதலை நன்கு அறிந்தவனாதலால் விக்ரமினால் இதை ஜீரணிக்க முடியவில்லை. மனம் ரணமாக அந்த இடத்திலிருந்து விறுவிறுவென வெளியேறிவிட்டான். ஆர்னி தன்னுடைய கேபினில் இல்லை. மற்ற அறைகளில் உள்ளவர்களின் தேவைகளையும் பணியாளர்களது குறைகளை சரி செய்வது என ஓடிக்கொண்டிருந்தாள். ஆதியினாலும் அவனுடைய வேலைகளில் கவனம் செலுத்த முடியவில்லை. உடல் நலமில்லை என்று கூறி விடுபடுத்திவிட்டு சென்று விட்டான். ஆர்னி வந்து பார்த்த பொழுது ஆதி வைத்து சென்ற விடுப்பிற்கான குறிப்பு மட்டுமே இருந்தது. திடீரென விடுபடுத்து சென்று விட்டதால் அவனுடைய வேலைகளையும் ஆர்னியே பார்க்க வேண்டியதாகிவிட்டது. மாலை வேறு நபர் வந்து பொறுப்பெடுத்துக் கொண்டதும் அவருக்கான தகவல்களை குறிப்புகளை கொடுத்துவிட்டு கிளம்பினாள். காலையில் ஆதர்ஷை பார்த்தது. அவனுடன் விளையாடி கொஞ்சி பேசிக் கொண்டிருந்த பொழுது பாட்டி அழைத்து சென்று விட்டார். அதன் பிறகு வேலை பளுவினால் அவளால் ஆதர்ஷை பார்க்க முடியவில்லை. பெருமூச்சு விட்டவள் சோர்வாக வீட்டுக்கு கிளம்பிவிட்டாள். வீட்டுக்குள் நுழைந்தவள் ஆதி சோர்வாக படுத்திருப்பதைக் கண்டு, என்ன ஆச்சு ஆதி, ஏன் ஒன்றுமே சொல்லாமல் நீ லீவ் போட்டு வந்துட்ட என்றாள். என்று சலித்தவன் ஆதர்ஷ் அம்மாவுடைய பேர் என்னவென்று கேட்டதற்கு ஏஞ்சல்னு சொன்னதிலிருந்து எனக்கு மனசே சரியில்லை என்றான் மனத்தாங்கலாக. கவி அப்போது இருவருக்கும் டீ கொண்டு வந்தாள். சரி, அதுக்கு ஏன் நீ வருத்தமா இருக்க என்றாள் ஆர்னி புரியாமல். நீ புரிந்துதான் பேசுகிறாயா என்றவன் அமிர்தன் வேறு பெண்ணை திருமணம் பண்ணியிருந்தாள் என்று ஆதி தன் சந்தேகத்தை கேட்க கவி கொண்டு வந்த டீயை கையில் எடுத்துக்கொண்டவள், அப்படியெல்லாம் அவர் செய்ய மாட்டார், செய்வதற்கும் வாய்ப்பில்லை என்றாள் டீயை பருகியபடி. புருஷன் மேல் அவ்வளவு நம்பிக்கையா என்றாள் கவி ஆச்சரியமாக. அமிர்தன் மேல் நம்பிக்கை இருக்கு, அதே சமயம் அமிர்தன் கொடுத்த டைவர்ஸ் பேப்பர்ல நான் சைன் பண்ணவில்லை, டைவர்ஸ் பண்ணாமல் எப்படி இன்னொரு மேரேஜ் பண்ண முடியும் என்றாள் லாஜிக்காக. ஓ, அப்படி ஒன்று இருக்கோ என்றவன் ஆதி என்றாள்.
அதான எந்த வில்லங்கத்தை பண்ணாமல் நீ சும்மா வந்திருக்க மாட்டியே, அதான் எந்த கவலையும் இல்லாமல் சுற்றி கொண்டிருந்தியா என்று கவி வார அவளை பொய்யாக முறைத்தாள் ஆனி. எனக்கு காலையிலிருந்து மனதே சரியில்லை, அமிர்தனை பார்த்ததிலிருந்து எனக்கு மூளையே வேலை செய்யவில்லை என்று ஆதி சொல்ல, என்னது நீ தனுவை பாத்தியா என்று அதிர்ச்சியாக கேட்டாள். ஆமாம், நீ பார்க்கவில்லையா? நான் திவியை பார்த்து பேசும் பொழுதே அமிர்தனும் அங்கு வந்துவிட்டார் என்று சொன்னவன் மேற்கொண்டு அங்கு நடந்த விஷயங்களை மறைத்து விட்டான். தெரிந்தால் ஆர்னி வருத்தப்படுவாள் என்று. மேலும் குழந்தையை கூட பாட்டி வைத்திருந்தாங்களே, அவங்களும் அமிர்தன் கூட தானே வந்தாங்க, அப்போது நீ அமிர்தனை பார்க்கவில்லையா என்று கேள்வி எழுப்ப, இல்லை ஆதி, நீ வெளியில் சென்ற சிறிது நேரத்தில் பாட்டி வந்து குழந்தையை அழைத்து கொண்டு போனாங்க. அடுத்தடுத்த வேலைகள் வந்துவிட்டது. திரும்பி வந்து பார்த்தால் நீ லீவ் போட்டிருக்க, உன் வேலையும் சேர்த்து நானே பார்த்தேன் என்றவள். ஆனால் நான் தனுவை பார்க்கவில்லையா ஆதி, நீ வேறு யாரையோ பார்த்துவிட்டு தனுன்னு சொல்கிறாய் என்று கூற, எனக்கு அமிர்தனை தெரியாதா என்று கடுப்பில் எரிந்து விழ கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். மறுநாள் காலை லேட்டாகிவிட்டதே என்று ஆதி அவசரமாக கிளம்பிக் கொண்டிருக்க அப்போதுதான் கவனித்தான் ஆர்னி இன்னும் படுக்கையை விட்டு எழுந்திருக்கவில்லை என்று. என்னவென்று பார்க்க அருகில் சென்றவன், நிகா நிகா எழுந்திரு, ஏன் இன்னும் படுத்திருக்க, டைம் ஆச்சு கிளம்பு என்றான். பேண்ட் பெல்ட்டை மாட்டிக்கொண்டே தலைவரை போர்த்திருந்த போர்வையை எடுத்தவள், நான் இன்னைக்கு வேலைக்கு வரல ஆதி, உடம்பு சரியில்லை என்றாள். உடம்பு சரியில்லையா என்று பார்த்தவன் பிறகு பார்த்தால் அப்படி தெரியவில்லையே என்றான் யோசனையாக. நல்லா சொல்லுடா, காலையிலிருந்து இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், உடம்பு நன்றாகத்தான் இருக்கு, கிளம்பு என்று. இல்லை, எனக்கு உள்ஜுரம் அடிக்குதுன்னு பொய் சொல்லிக்கிட்டு படுத்து கொண்டு இருக்கிறாள் என்றான் அங்கே வந்த ரவி. உள்ஜுரம் அடிக்குதுன்னு சொல்றேன், அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? கொஞ்ச நேரம் கழித்து நான் ஹாஸ்பிட்டல் போகணும், நீ கிளம்பாதி என்று விட்டு மீண்டும் போர்வையால் முகத்தை மூடிக்கொண்டாள். நன்றாகத்தானே இருந்தாய், இப்படி திடீரென ஜுரம் வந்து விட்டதே என்று ரவி உண்மையாக கவலைப்பட, திடீரென தானே அமிர்தன் வந்தார், அதனால் தான் ஜுரம் திடீரென வந்துவிட்டது என்றபடி அங்கே வந்தாள் கவி. என்ன சொல்கிறாய் என்று ரவி கேட்க, ஆமாங்க, நேற்றே அமிர்தன் வந்துவிட்டார். இந்த அம்மாவுடைய அதிர்ஷ்டம் நேற்று அவர் கண்ணில் மாட்டவில்லை, இன்று கண்டிப்பாக மாட்டிக்கொள்வோம் என்று பயம் என்றாள் கவி. அமிர்தனை பார்த்து இவள் ஏன் பயப்பட வேண்டும் என்று புரியாமல் கேள்வி எழுப்ப, என்னங்க இப்படி கேட்கிறீங்க? இவளை பற்றி தெரிந்தும் அன்பாக இருந்த மனுஷனை விட்டு சொல்லாமல் வந்துவிட்டாள். இப்போ அவரை நேரில் எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு நினைத்து பயத்தில் ஜுரம் வந்துவிட்டது. தப்பு செய்தவங்களுக்கு மாட்டிக்கொள்ளும் போது வருவதுதானே என்று கவி ஆனியின் மனநிலையை புட்டு புட்டு வைத்தாள். எத்தனை நாட்கள் இப்படி ஓடி ஒளிய முடியும் நிகா?
நல்லதோ கெட்டதோ நாம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதோட அமிர்தன் கொடுத்த பணத்தை நாம திரும்ப கொடுத்து விட்டோம். நம்மளிடமும் நியாயமான காரணங்கள் இருக்கு என்று ஆதி கோபத்துடன் பேச, ஆனால் அதை நாம சொல்ல முடியாதே ஆதி என்றாள் இயலாமையுடன். நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நிகா, நம் மனதிற்கு தெரிந்தால் போதும், அது மனதிடத்தை கொடுக்கும். பயந்து போய் ஓடி ஒளிய வேண்டும் என்று அவசியமில்லை என்று கண்டித்தவன், சீக்கிரம் கிளம்பி வா, நான் உனக்கு 2 hours permission சொல்றேன் என்று விட்டு சென்று விட்டான். ஆதிக்கு ஆர்னியின் நிலைமை புரியாமல் இல்லை. ஆனால் இதை இப்படியே விட முடியாதே, எப்படியாவது ஆர்னி அமிர்தனிடம் சேர்ந்து விட மாட்டாளா என்ற நட்பாசைதான். இருவரும் நேரில் சந்தித்தால் எந்த கோபமோ தாபமோ பேசி ஒரு முடிவிற்கு வர வாய்ப்பிருக்காதே. நிகா இப்படி அமிர்தனை சந்திக்கவே பயந்து கொண்டிருந்தாள், அது நடக்காதே. எனவே தான் அவளை கண்டித்துவிட்டு வேலைக்கு வர சொல்லிவிட்டு சென்றான். தாமதமாக வேலைக்கு வந்தவள் அவர்கள் இருந்த ரூம் பக்கமே தலையை திருப்பவில்லை. அத்தோடு 6 மணிக்கு வரவேண்டிய வேலைக்கு 8 மணிக்கு தாமதமாக வந்ததால் காலையில் செய்ய வேண்டிய வேலையையும் சரியாக நடந்திருக்கின்றதா என்று பார்க்க வேண்டியிருந்தது. ஆதிக்கு போனில் ஆர்டர்கள் வந்து கொண்டிருக்க அதை கிச்சன் செக்ஷனுக்கு தயார் செய்ய மெனுவை அனுப்பி கொண்டிருந்தான். வேலை முடித்து டீ பிரேக்கில் சற்று ஆஸ்வாசமாக அமர திவி இருக்கும் அறையிலிருந்து கம்ப்ளைண்டிற்கான போன் வந்தது. ஹலோ என்று எடுத்து பேச எந்த பதிலும் இல்லை. ஏதோ சத்தம் வேறு கேட்க ஒன்றும் புரியாமல் வைத்து விட்டாள். சற்று நேரத்தில் மீண்டும் அழைப்பு வர இம்முறையும் எந்த பதிலும் இல்லை. அதே சத்தம் வேறு கேட்க என்னவென்று தெரியவில்லையே என்று அறையின் மாஸ்டர் கார்டை எடுத்துக்கொண்டு திவி அறை தானே என்று சென்று விட்டாள். கார்டை ஸ்வைப் செய்து அறையை திறக்க ஆதர்ஷ் தான் கையில் போனை வைத்துக்கொண்டு அதில் தட்டி கொண்டும் ஏதோ நம்பரை அழுத்தி காதில் வைத்து கொண்டும் கீழே அமர்ந்து கொண்டு கால்களை அகல விரித்தபடி அமர்ந்திருந்தான். மகனை பார்த்து சிரித்தவள், அடடே ஆதர்ஷ் குட்டி தான் போன் பண்ணினாங்களா என்று முழங்காலில் கைகளை ஊன்றி குனிந்தபடி கேள்வி எழுப்பினாள். அவளை நிமிர்ந்து பார்த்து சிரித்தவன் ஏதோ மழலையில் போனை காட்டி சொல்ல அவளுக்கு சுத்தமாக என்ன சொல்கிறான் என்றே புரியவில்லை. ஏன் கண்ணா உங்க அப்பா மாதிரியே வாழைப்பழத்தை வாயில் வைத்த மாதிரி கொல கொலனே அந்த ஊர் இங்கிலீஷ்லயே பேசுற, ஒன்றுமே புரியவில்லை கண்ணா என்று பையனிடம் பேசிக் கொண்டிருந்தவளின் முன் வலிமையான கால்கள் தெரிய அதற்கு மேல் வெண்மையான தேங்காய் பூ நிற டவல் கட்டியிருப்பது விளங்க யாரென்று குனிந்த நிலையிலேயே தலையை மட்டும் நிமிர்த்தி பார்க்க இரண்டு கைகளையும் கட்டிக்கொண்டு குளித்ததினால் உடல் முழுவதும் தண்ணீர் சொட்டுகள் விழுந்து கொண்டிருக்க வெற்று மேனியுடன் அவளை அழுத்தமாக பார்த்தபடி நின்றிருந்தான் அமிர்தன். அமிர்தனை கண்டதும் சடார் என்று நிமிர்ந்தவள் தன்னை அறியாமல் இரண்டடி பின்னால் வைத்தாள்.
குப்பென்று வியர்வையில் உடல் நனைய கைகள் நடுங்குவதும் பயத்தில் வியர்த்ததில் வியர்வை துளிகள் கன்னத்தில் வழிவதும் நன்றாகவே தெரிந்தது. அமிர்தனை கண்டவள் உள்ளே இழுத்த மூச்சை வெளியில் விடாமல் அப்படியே வெளியசைக்காது அவனை பார்த்தபடியே நின்றிருந்தாள். அவள் தப்பித்து பிறகு கொலை செய்ய வந்தவள் என்ற முத்திரையுடன் குற்றவாளியாக அவர்களிடம் மாட்டிய பொழுது கூட அவள் பயத்தில் இப்படி நடுங்கவில்லை. ஏனென்றால் அவள் அமிர்தனை காப்பாற்றத்தான் வந்தாள். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நியாயம் அவள் பக்கம் இருந்தது. ஆனால் இப்போது அப்படி இல்லையே, தவறு முழுவதும் அவள் மேல்தான் இருக்கிறது. குழந்தையை அப்படியே விட்டுவிட்டு வந்தது, அதை அப்படி கூட சொல்ல முடியாது. குழந்தை அமிர்தன் இவர்கள் பற்றி எந்த உறுத்தலும் இல்லாமல் சுயநலமாக தன்னை பற்றி மட்டுமே நினைத்து தப்பித்து வந்தது என அனைத்து தவறும் அவள் பக்கம் இருக்க பயத்தில் நடுங்கிவிட்டாள். அவளை அமிர்தன் தலையிலிருந்து பாதம் வரை பார்ப்பது நன்றாக தெரிந்தது. ஆனால் அவளது கால்கள் இரும்பு குண்டுகளால் கட்டியதை போன்று அசைக்க கூட முடியவில்லை. இரு புருவத்தை ஒரு சேர உயர்த்தி என்ன வேண்டும் என்பது போல் அமிர்தன் கேட்க, ஆ ஆ அது குழந்தைக்கு ஃபோன் வந்து நான் அப்படியே வந்து என வாயிலை சுட்டிக்காட்டி தலையை மட்டும் திருப்பி சொல்ல கைகளை கட்டியபடி ஆர்னி வாயிலை காண்பித்ததும் அவனும் எட்டி பார்த்தான். அமிர்தன் எட்டி பார்த்ததை கண்டவள் ஆ ஆ என்று கைகளை மறுப்பாக அசைத்தவள் போனில் வந்தேன் என்று உளறி கொட்டினாள். அமிர்தன் எதுவும் சொல்லாமல் கைகளை கட்டியபடி அவளையே பார்த்து கொண்டிருக்க கண்களில் பயம் தெரிய எச்சிலை விழுங்கியவள் அதற்கு மேல் அவன் முன் நிற்பதை தனக்கு சக்தி இல்லை என்பது போல் அங்கிருந்து வேகமாக தனது கேபினுக்கு வந்துவிட்டாள். ஆர்னி அலறி அடித்தது போல் வருவதை கண்ட ஆதி, என்னாச்சு நிகா என்றான் ஒன்றும் புரியாமல். அந்த அந்த ரூமில் தனு இருக்கிறார் என்றால் ஏதோ ஒரு ரூமில் பேய் இருக்கிறது என்று பயந்து கொண்டு சொல்வதைப் போல, இதற்காகவா இப்படி ஓடி வந்தாய் என்று ஆதி கேட்கும் போதே அருகில் இருந்த போட்டிலில் உள்ள நீரை எடுத்து குடித்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். இப்போது ஆர்னிக்கு நிஜமாகவே ஜுரம் வந்துவிட்டது. அதற்கு பிறகு எந்த வேலையாக இருந்தாலும் ஆர்னி எழுந்து செல்லவில்லை. அமிர்தன் வெளியில் செல்வது கண்ணாடி தடுப்பின் வழியே தெரிந்தது. கிரே கலரில் கோட் ஷூட், கருப்பு கலர் ஷூ, தலையில் ஏற்றி வைத்துள்ள கூலிங் கிளாஸ் என்று கடந்து சென்ற நொடிகளில் மனம் அவனை படம் பிடித்து கொண்டது. பாட்டி குழந்தையை பிடித்து கொண்டு நடந்தபடி காரிடோரில் வாக்கிங் செய்து கொண்டிருந்தார். ஆர்னி இருந்த அறையை கடந்து சென்றவன் அவளை பார்த்துவிட்டு பாட்டியின் கையை விட்டுவிட்டு ஆர்னியிடம் ஓடி வந்து விட்டான். பாட்டியும் பார்த்துக்கோமா என்று விட்டு சென்று விட்டார். இதை பார்த்த ஆதி, என்ன நிகா குழந்தையை விட்டுட்டு போறாங்க என்றான் புரியாமல். எனக்கும் அதுதான் ஒன்றும் புரியவில்லை என்றவள், எது நடந்தாலும் நடக்கட்டும், எங்கேயும் ஓட எனக்கு உடம்பிலும் தெம்பில்லை மனதிலும் தெம்பில்லை என்றவள் சோர்வாக சுழல் நாற்காலியில் கண்மூடி சாய ஆனி மடியில் அமர்ந்திருந்த ஆதர்ஷம் தன் தாயின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டான். அவன் நெற்றியில் முத்தமிட்டவள் அவனை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். மறுநாள் உண்மையாகவே உடம்பு சரியில்லாமல் போக ஆர்னி வேலைக்கு வர முடியவில்லை. ஆதி மட்டும் வேலைக்கு வர ஆர்னிக்கு பதிலாக வேறு பெண் பணியில் இருந்தார். இருவரும் அமர்ந்தபடி ஏதோ சிரித்து பேசிக் கொண்டிருக்க, எக்ஸ்கியூஸ் மீ என்றபடி வந்த திவி, ஈவினிங் வேலை முடிந்து போகும் பொழுது வெயிட் பண்ணுங்க, உங்களிடம் முக்கியமான விஷயம் சொல்லணும் ஏஞ்சல் பற்றி என்று விட்டு சென்று விட்டாள். ஆனியிடம் பேசிய பிறகு சமாதானப்பட்டிருந்த மனம் திவி சொன்ன பிறகு ஆட்டம் காண ஆரம்பித்தது. எப்போதுடா வேலை முடியும்? எப்போதும் போல் அமர்ந்திருந்தவன் வேலை முடிந்த பிறகு திவியின் முன்புதான் போய் நின்றான். வெளியில் போய் பேசலாம் என்றவளிடம், உங்க வீட்டில் உன்னை எங்கேயும் தனியாக அனுப்ப மாட்டாங்களே, அப்புறம் எப்படிடி என்று கேள்வி எழுப்ப, வீட்டு ஆளும் என் கூட வராங்க என்று கடுப்படித்தாள். இப்ப எதுக்கு நீ கோவப்படுற, தனியா வரியான்னு கேட்டேன் என்று சமாதானப்படுத்தும் விதமாக பேச திவிக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. இருக்காத பின்னே எப்பொழுது இவள் நெருங்கினாலும் விலகி செல்பவன், தேவைக்கு மட்டும் பேசுபவன், முக்கியமாக அவளை விட பெரியவனாக இருந்தாலும் எப்போதும் மரியாதை பன்மையில் பேசுபவன். இப்போது அவள் சிறிதாக கோபப்படுவதற்கே இறங்கி பேசுகிறான், வா போ என்று பேசுகிறான் என்று திவிக்கு ஆச்சரியமாக இருந்தது. இருந்தும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அருகிலிருந்த கோவிலுக்கு அழைத்து சென்றான். சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே பார்க் போல் அழகாக அமைக்கப்பட்டிருந்த புல்தரையில் அருகருகே அமர்ந்தனர். சொல்லு திவி, ஏஞ்சல்னா யாரு? அமிர்தனுக்கும் அந்த பெண்ணிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்க, ம்ஹும் என்று பெருமூச்சு விட்டவள், நான் சொல்றேன் விக்ரம், ஆனால் நான் உங்களுக்கு இந்த விஷயம் பற்றி சொன்னதை யாரிடமும் சொல்லக்கூடாது. அத்தோடு நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும் என்றாள் பீடிகையாக. சரி, விஷயத்தை சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் என்றான் ஆதி. ஏஞ்சல் அப்படிங்கிறது அண்ணனோட மனைவி பெயர் என்று பெரிய குண்டை தூக்கி போட, என்ன என்று அதிர்ச்சியானவன், விளையாடுறீங்களா? முதல் மனைவி இருக்கும் பொழுது எப்படி அவர் இன்னொரு மேரேஜ் செய்ய முடியும் என்று எகிற, வெயிட் வெயிட் என்றவள் முழுதாக எதையும் கேட்க மாட்டீங்களா என்று கண்டித்துவிட்டு, ஆனியை தான் அண்ணன் ஏஞ்சல்னு ஆதர்ஷிடம் சொல்லுவாங்க, நிஜமாகவா என்று ஆச்சரியப்பட்டவன், ஏஞ்சல் என்றால் தேவதை என்று தானே அர்த்தம் என்று சந்தோஷப்பட்டவன் ஆதர்ஷ்க்கு ஆர்னி தான் அவங்க அம்மாவென்று தெரியுமா என்றான். தெரியும், நாங்க போட்டோ காண்பித்திருக்கிறோம் என்றாள். ஓ என்றவன், ஏன் ஆர்னிக்கான பேர் சொல்லாமல் ஏஞ்சல்னு சொல்லியிருக்கிறார் என்று கேட்க, ஆதர்ஷ் வளர்ந்த பிறகு அவன் அம்மாவை பற்றி தப்பாக நினைத்து விடக்கூடாது என்று சின்ன வயதிலிருந்தே நல்லதாக சொல்லி அண்ணன் வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் என்றாள் ஆதியை ஓரக்கண்ணால் பார்த்தபடி. முகம் சுண்டிவிட அமைதியாக அமர்ந்திருந்தவன், யார் எதற்காக சொன்னாலும் ஆர்னிகா ஒரு தேவதை பெண்தான், அவளை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு அவளை பற்றி தெரியும் என்று விட்டு கண்ணை மூடி தன்னை சமன் செய்து கொண்டான். பிறகு சொல்லு, உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் என்று திவியின் விஷயத்திற்கு வர, அது வந்து நான் ஆரன் அப்படிங்கிறவரை விரும்புகிறேன், அவர் கூட இங்க பெங்களூர்ல தான் இருக்கார் என்று திவி வெக்கப்பட்டு கொண்டே சொல்ல, என்னது என்று அதிர்ச்சியில் எழுந்தே விட்டான். ஏய், நீ என்னதானே காதலிக்கிறேன்னு சொன்ன, இப்ப என்ன இன்னொருத்தனை காதலிக்கிறேன்னு சொல்ற என்று கோபத்தில் கத்த, ஏன் இப்படி கத்துறீங்க, எல்லாரும் நம்மை தான் பாக்குறாங்க, உட்காருங்க என்று அதட்ட சுற்றுப்புறம் உணர்ந்து அமர்ந்தவன், நீ என்ன தானே லவ் பண்ண, இப்ப என்ன எவனோ ஆரன் பூரன்னு எவனையோ லவ் பண்றேன்னு சொல்ற என்று நியாயம் கேட்க, ஆமா நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லும்போது விலகி விலகி போனீங்க, அப்புறம் என்னை பற்றி பென்டிரைவ்ல தப்பா படம் எடுத்து வைத்திருந்தீங்க என்று திவி கூற, ஐயோ அது வெறும் பென்டிரைவ் தான், அப்படி எதுவும் அதில் இல்ல, அந்த நேரத்தில் தப்பிப்பதற்காக நிகா என்னை காப்பாற்ற பொய் சொன்னாள், சத்தியமா எந்த வீடியோவும் அதில் இல்லை என்றான் அழாத குறையாக. நீங்க என்னை லவ் பண்ணல, அப்புறம் நான் யாரை லவ் பண்ணா என்ன என்றாள் நறுக்கென்று. தலையை கோதி தன்னை ஆசுவாசப்படுத்த முயன்றவன், எப்படி நான் உன்னை விரும்பினதை சொல்ல சொல்ற, நாங்க வந்த நோக்கமே வேற, அத்தோட என்னோட லவ்வை சொல்ல எனக்கு எந்த தகுதியும் இல்லை, அனாதை, அட்ரஸ் இல்லாதவன், தெருவில் வளர்ந்தவங்க, நிரந்தர வருமானம் கிடையாது, இப்படி கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் நாங்க, அப்படி இருக்கும்போது நானும் லவ் பண்ணுகிறேன்னு உண்மையை சொல்லி காதல் அப்படிங்கிற பேர்ல உன்னை கஷ்டப்படுத்த சொல்றியா? காதல்னா என்ன தெரியுமா திவி, நம்ம விரும்பினவங்களை கஷ்டப்படுத்தவும் கூடாது, யாருக்கும் விட்டு கொடுக்கவும் கூடாது. நீ எப்படி திவி என்னை விட்டு கொடுத்த? அப்போ நீ என்னை நிஜமாவே காதலிக்கவில்லை தானே என்று தொண்டை அடைக்க கேட்க திவி அப்படியே விக்கித்து போய் அவனையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். இந்த மாதிரி எதுவும் நடந்திடக்கூடாதென்றுதான் நான் விலகி விலகி போனேன். ஆனால் நீ நெருங்கி வர வர ஒரு கட்டத்திற்கு மேல் என்னால் நடிக்க முடியவில்லை. நானும் விரும்ப ஆரம்பித்தேன். ஒரு நாள் என்னோட பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க ஹோட்டலுக்கு வர சொன்னியே, ஞாபகம் இருக்கா? என்றைக்கு பிறந்தோம்னே தெரியாது, இதில் பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறது? அப்போது என்னை பற்றி உனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இப்போ தெரியும் நான் நல்லவன் இல்லைன்னு. தெரிந்த உடனே உன் காதலும் இல்லாமல் போய்விட்டது, அப்படித்தானே என்று கலங்கியவன், உன்னை சொல்லி எந்த தப்பும் இல்லை திவி. என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் அன்பு காட்ட ஆள் இல்லாத எங்களை மாதிரி அனாதைக்கு எங்களையும் உயிராக நினைக்கிற ஜீவன் வரும்னு கனவு காண்கிறோம். சில நேரம் கிடைக்கிற மாதிரி வந்து கை நழுவி போயிடுது என்று விரக்தியாக பேசியவன், என்னிடம் இனிமே எந்த ஹாரனை பற்றியெல்லாம் பேசாதே என்றவன் வா போகலாம் என்றபடி எழுந்தான். சரி என்றபடி எழுந்தவள் எதுவும் பேசவில்லை. திவியை ஹோட்டலில் விட்டு சென்றவன் வீட்டுக்கு சோர்வாக கிளம்பிவிட்டான். வீட்டுக்குள் நுழைய யாரும் இருப்பதாக தெரியவில்லை. ஆதியை அழைத்து கொண்டு கவி மருத்துவமனை சென்றிருக்க ரவி மட்டும் இருந்தான். ஆதி வந்தவுடன், ஆதி கடைக்கு போகிறேன், உனக்காக தான் வெயிட் பண்ணினேன் என்று விட்டு ரவியும் சென்று விட்டான். உடையை கூட மாற்றாமல் கட்டிலில் கண்ணை மூடி படுத்திருந்தவனது தலையை மென்மையாக கைகள் கோதிவிட திடுக்கிட்டு விழித்து பார்த்தான். திவி அமர்ந்திருந்தாள். எழுந்து அமர்ந்தவன், இங்கே என்ன பண்ற, கிளம்பு என்றான் இறுக்கமாக முகத்தை வைத்து கொண்டு. அவன் முன் மண்டியிட்டபடி அமர்ந்தவள் அவளது கைகளால் அவன் கன்னத்தை தாங்கிக் கொண்டு சாரி ஆரன் என்றாள். புருவத்தை சுருக்கியவனுக்கு விஷயம் பட்டென்று விளங்க போடி என்று கைகளை தட்டிவிட்டான். ஆதித்ய விக்ரமன் என்ற அவன் பெயரை சுருக்கி ஆரன் என்று வைத்து அவனை ஏமாற்றி இருக்கிறாளே. மீண்டும் மீண்டும் திவி மன்னிப்பு கேட்க, போடி நான் உனக்கு வேண்டாம் என்று ஆதியின் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்ட சிறு பிள்ளை போல் புறங்கையால் துடைத்து கொண்டு அவளது கைகளை தள்ளிவிட்டு கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்தவள் டே விக்ரம் என்று அதட்டியவள் அவன் அழுவதை பொறுக்காது ஆதியை ஒரு தாயாக நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். திவிக்குமே அழுகை வந்தது. பலமுறை ஆர்னியிடம் கரிசனமாக நடந்து கொள்வதை பார்த்து அவனை மெச்சூரிட்டி உள்ள ஆண்மகனாக, எதையும் எதிர்கொள்பவனாக, நட்பை விட்டு கொடுக்காதவனாக, கண்ணியமானவனாக நடந்து கொள்வதை கண்டிருக்கிறாள். ஆனால் இன்று திவியிடம் ஒரு குழந்தை மாதிரி அழுது கொண்டிருக்கிறான். யாரிடமும் வெளிப்படாத அவன் இயல்பு இன்று திவியிடம் வெளிப்பட்டு விட்டது. ஆதி சற்று ஆஸ்வாசமடைய அவனை சகஜமாக்கும் பொருட்டு, இந்த கோபத்திற்கொன்றும் குறைச்சல் இல்லை. இத்தனை நாட்களாக பிரிந்திருக்கும் போது இந்த காதல் எங்கே போயிருந்துச்சான் என்றாள் அவனை முறைத்தபடி. மெல்லிதாக சிரித்தவன் திவியின் கைகளை பிடித்து கொண்டு, என்னிடம்தான் இருந்தது என்றான். ம் என்று நொடித்தவள், நான் உங்களை தேடி வரவில்லை என்றால் என்ன பண்ணியிருப்பீங்க? உன்னையே நினைத்து கொண்டிருப்பேன் என்றான். என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது விக்ரம். உங்க கூட வாழணும். பேரன் பேத்தி எடுத்து எவ்வளவு வயசானாலும் உங்க கூட வாழணும். திகட்டாத உங்களோட அன்பு என்னோட உயிர் இந்த உடம்பில் இருக்கும் வரை எனக்கு வேணும். இதற்கு மேல் எப்படி சொல்றதுன்னு தெரியல விக்ரம் என்றாள் கண்களில் காதல் மின்ன. திவியின் அன்பை கண்டு நெகிழ்ந்தவன், உங்க வீட்டில் நம் திருமணத்திற்கு சம்மதிப்பாங்களா என்றான் கவலையாக. அதெல்லாம் சம்மதிச்சாச்சு என்று கூறியவள், அப்புறம் ஆணி விஷயத்தை அண்ணன் பார்த்து கொள்வாங்க, நீங்க ஒரே பண்ணாதீங்க என்றவள் டைம் ஆச்சு என்று நெற்றியில் முத்தமிட்டு எழ முயல அவளது கையை பற்றி இழுத்தவன் எதிர்பாராமல் அவளது இதழில் மென்மையாக முத்தமிட்டு, ஒன்றும் நடவாதது போல் நானே உன்னை ஹோட்டலில் கொண்டு விடுகிறேன் வா என்று சிரித்தபடி முன்னே சென்றான். அவனது இதழ் முத்தத்தில் மயங்கி மந்திரித்து விட்ட கோழி போல் விக்ரமின் பின்னாலேயே சென்று கொண்டிருந்தாள் திவி. உடையவனின் இதழ் முத்தம் உரிமையுள்ளவனின் அத்துமீறல் கிறங்கத்தானே வைக்கும்.